இப்ப அவங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? இவரோட இது வேணும். இவரோட
பேண்ட் கீழ விழுந்துறாது, சட்டை லூஸ் ஆயிராது.
அவங்க மெட்டி போட்டா நான் போட்டுப்பேன். அவங்க எதுவுமே பண்ணல நானும் எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
இந்த வீடியோவில் டிவியில வந்த சொல்வதெல்லாம் உண்மை போன்ற ப்ரோக்ராம்லாம் ரியாக்ட் தான் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ளார போலாம்.
கார்முகிலாய் வந்த உன்னை கடக்க மறுக்கின்றேன், ஏனோ என் நெஞ்சில் ஆழமாய் புதைந்து விட்டாய்.
பின்றால நிறைய போறான்டா.
எதனால அவர் நினைச்சு சொன்னாருன்னு தெரியல. பட் போகும்போது அட்ரஸ் தர நோட் பண்ணிக்கோங்க.
தண்ணியில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துட்டான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
I like it.
ஆள் அட்ட கருப்பு பரவாயில்லையா? வேறு உனக்கு ஒரு கவிதை சொல்வேன் பெண்ணே.
தண்ணியில சக்கரை போட்டா அது சக்கரை தண்ணி, நீ தான் என்னோட கனவு கண்ணி.
ஏமா உனக்கு மட்டும் இப்படி நடக்குது பாவம்?
பெருங்கற்பனையில் உருவான சிற்பம், பேரொப்பனையில் உருவான கற்பம்.
இல்ல பாம் கர்ப்பம். உங்களுக்கு பம் வராதா?
சொற்களுக்கு நுட்பமாக்கப்படாத இவளை கொஞ்சம் கொஞ்சமாய் காதல் செய்ய வேண்டும்.
இப்படி ஒரு காதல் கவிதைய இது வரைக்கும் நான் உண்மையிலே கேட்டதே இல்லையா. பயங்கரமா தான் யோசிக்கிறீங்க.
இப்ப அவங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? இவரோட இது வேணும். இவரோட
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து எஸ்கேப் ஆயிட்டாங்க மறுநாள்.
ஆனா கூட சீக்கிரத்துல அடி வாங்கிடுவாங்க. இன்னைக்கே அடி வாங்குவாங்க. அடி வாங்க
அடிச்சிருவியா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
Okay, next video.
உன் குழந்தைக்கு அப்பா ஆறுமா?
இவன் தான் மேம்.
அது நான் இல்ல, எங்க அண்ணன் சங்கி மங்கி.
இல்ல, நான் இல்ல, நான் நான் ஏத்துக்க
என் பிள்ளைய ஒன்னு ஒன்னே கால் வயசு ஆகுது. என் பிள்ளைய இவனைய பாருங்களா, அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி இருப்பான் ma'am.
Okay, next video.
உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு சொம்ப கையில கொடுத்து உள்ள அமிச்சாங்க மேடம். அவர்கிட்ட நான் பேசினேன், எதுக்காக சொம்பு கொடுத்து உள்ள அமிச்சாங்கன்னு எனக்கு தெரியல.
நம்மளை பார்த்தா கிறுக்கு புண்ணமா இருக்கிறதுனால இப்படி விளையாடுறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு நானும் பொறுமையா இருந்தேன்.
ஆறு மாசத்துக்கு அப்புறம் வயிறு ரொம்ப பெருசா ஆரம்பிச்சிச்சு இவரு கூட ஒன்னா இருந்து.
எங்க தாத்தா ரெண்டு முண்டாட்டி கட்டினாரு, யாருமே கேட்கல. எங்க அப்பா ரெண்டு முண்டாட்டி கட்டினாரு, யாரும் கேட்கல.
என்னையா யாரும் தெரியாது, இதுல உங்க அப்பா கதை வேறயா?
என்ன நீங்க மாதிரி பேசிட்டு போறீங்க? நீங்க ரெண்டு முண்டாட்டி கட்டினா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
உங்க பொண்டாட்டி ஒத்துக்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்க ரெண்டு பொண்டாட்டி கட்டினா உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிரும். நீங்க என்ன வசதிக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? உங்க இது உங்க தாத்தா பண்ண பெரிய வீரமா? வீரமா அசிங்கமா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அசிங்கம்னு சொல்ல முடியாது சார்.
ஓகே, கௌரவமா, பெருமையா?
வீரம் தான். வீரம் தான்.
வீரம் தான்.
ஆமா.
கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம்.
ஒருத்த வந்து கேக்குறான், என்கிட்ட ஒரு பொண்டாட்டி இருக்குங்க, உங்க பொண்ணை நீங்க ரெண்டாவது பொண்டாட்டியா கொடுங்க, பொண்ணா எனக்கு பொண்டாட்டியா கட்டுவீங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
தரமாட்டியான்னு சொல்லுவேன்.
தரமாட்டேன்னு மட்டும் சொல்லுவீங்களா? வேற என்ன பண்ணுவீங்க?
தர முடியாதுன்னு சொல்லுவேன். விரட்டி அடிச்சிருவேன்.
ஏன் விரட்டி அடிக்கிறீங்க? ஒரு வீரனை விரட்டி அடிக்கிறீங்களே, தப்பு இல்ல அது?
Okay, next video.
English சொல்ல, அந்த மாவு இருக்குல,
How do I tell you?
அந்த மாவு ஸ்பியர் மாதிரி உருட்டு, ஸ்பியர் ஸ்பியர் சர்க்கிள் ரவுண்டா உருட்டு. ஓகே, ரவுண்ட் ரவுண்ட். அது திரும்பி வந்து மூடி வைப்பியா? ஏ லூசு பொண்ணு.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பாப்போம்.
சார், எங்களுக்கு தாலி கட்டுறீங்கன்னா அந்த நேரத்திலேயே எல்லாரும் முன்னாடியும் எங்களோட பேரை கையில பச்சை குத்துணும்.
ஒரு சாவாசமே வேணாம் போடி.
இப்ப உங்க வீட்டுக்கார்ட்ட சொன்னீங்களா? அங்கேயே
எங்க வீட்டுக்காரர் எதிரிலே இருக்கா சார். நான் தாலி கட்டுறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கேன்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அவங்க தாலி வேர் பண்ணிட்டா நானும் வேர் பண்ணிப்பேன். அவங்க மெட்டி போட்டா நான் போட்டுப்பேன். அவங்க எதுவுமே பண்ணல நானும் எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ. ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
எங்களுக்கு மட்டும் செயின் குத்தும், எங்களுக்கு மட்டும் மெட்டி போட்டா ஷூ போட முடியாது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஆனா அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஜாலியா ஃப்ரீ பேர்டா சுத்துவாங்கல்ல.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் குண்டி வெளினா என்னன்னு.
நான் தானையா கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
அதுக்கப்புறமாக்கா இவன் நரேஷ்ன்றவ என்ட்ரி ஆனா மேடம்.
இப்போ உன்னால அவர் பிரிஞ்சு வாழ முடியலையா?
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
நீ கயத்தை விட தானே பாக்குற இப்போ?
சொல்ற மெசேஜர்ல உன்னை வந்து ஒரு நாள் போயிட்டாக்கா உனக்கு ஆசை தீந்துருமான்னு கேக்குறேன் மேடம்.
மொத்தத்துல அவன் எக்ஸ் அவள விக்ஸ் மாதிரி அப்பப்ப தடவிக்கிருக்க.
என்ன சொல்ல ஏது சொல்ல.
மேடம், நான் தான் இத்தனை வருஷம் கூட இருந்து ஒன்றும் பண்ணலையே, இப்போ மட்டும் இருந்து என்ன பண்ண பண்ண போறேன்?
என்ன என்னங்க இது? சொல்லுங்க.
உனக்கு விளையாட்டா இருக்கு, நீ சிரிக்கிற. ஒரு விஷயம் சொன்னா நீ கேப்பியா?
மண்டையில இருக்கிறது என் மண்டையில ஏத்த நினைக்காத, என்ன சுதந்திரமா வாழ விடு.
அவனை கொஞ்சம் ஃப்ரீயா விடு. அவன் அவனை பத்தி எனக்கு தெரியும்.
கரெக்டா சொன்னீங்க மேடம்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
நீ சர்டிபிகேட் வேற கூடு.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
ஏன் இப்ப மூஞ்ச பாக்க மாட்டேற? பாரு நரேஷ், மூஞ்ச பாரு நரேஷ்.
பார்த்த ஒரு லுக்குல உந்துட்டண்டா டொக்குல.
ஏன் ஏன் மூஞ்ச பாக்க மாட்டேற? சிரிப்பு வருது. அப்ப பேசிருக்க வேண்டியது தானே?
அப்ப நான் வேற மைண்ட் செட்ல இருந்தேன்.
மேடம் அங்க உக்காந்துக்கிட்டோமா?
நீ இதுக்கு முன்னாடி எக்ஸா இருக்கலாம், இப்ப போய் ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
மேடம் நான் அப்படி உட்காந்துக்கிட்டுமா?
என் ஃபீலிங்ஸ் உனக்கு சிரிக்கிற மாதிரி.
ஃபீலிங்ஸ்லாம் இல்ல குட்டி, நான்
என்ன கம்பளெல்லாம் ஊத்துட்டுக்கிற, முடியெல்லாம் இவ்வளவு ஷார்ட்டா கட் பண்ணிட்டுக்கிற.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம்.
தம்பிய கல்யாணம் பண்ணி அண்ணன் கூட வாழ்வியா நீ? எவ்வளவு நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி?
ஒரு மாசம் ஆகுது. என் மாமா.
அது எப்படி உனக்கு மாமா ஆகும்? உனக்கு அண்ணன்.
மாமா.
உனக்கு அண்ணன்.
மாமா மேடம்.
அண்ணன் அண்ணன் அண்ணா அண்ணா.
முடியல.
நான் சொல்லி புரிய வைக்கிறேன். அவ அவ வெறித்தனமா இருக்கா.
மணி
போ போ பாட்டுல போப்பா, திரும்பி பாக்காத போ.
மணி
போ. அதனாலதான் சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன் உங்ககிட்ட.
மணி வேணும்.
மணி எல்லாம் கிடைக்காதம்மா, மணிக்கு நீ வேண்டாம்.
Okay, next video.
இந்த உடையோட வந்து குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாது, இது ஆவாசமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு. புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு.
குழந்தைகளுக்கு பால் கொடுக்கறதுக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஆடைகள்லாம் வந்து பல வருஷம் ஆச்சு.
ரைட் விடு.
விஞ்ஞான ரீதியில சமூக அறிவுல இப்ப என்ன ஆயி
அறிவே இல்லாம வந்துட்டு குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாத உடை.
தம்பி, இந்த தருதலை பெத்தவங்க முறையில நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என்ன கல்யாணமே ஆகல, இந்த உடையை நான் இப்ப போடக்கூடாதா? எந்த குழந்தைக்கு பாலை கொடுக்குறேன்?
ஏமாமா, தாய்ப்பாலை இவ கொடுக்காம வேற யார் கொடுப்பா?
யாரு என்ன சொல்றதுக்கு? இப்ப நீங்க ஒல்லி ஆயிட்டா வேற ட்ரெஸ் தானே போடுவீங்க. இப்ப இந்த ட்ரெஸ்ஸே போட முடியுமா நீங்க ஒல்லியானதுக்கு அப்புறம்?
ஜாக்கி ஜான் தங்கச்சியா இருப்பா போல இருக்க.
அவன் பெரியம்மா பொண்ணாவா?
பேண்ட் கீழ விழுந்துறாது, பேண்ட் கீழ விழுந்துறாது.
நாக்க உள்ள வச்சு பச்சு நறுக்கி இப்படி நறுக்கி உன்னைய.
பேண்ட் கீழ விழுந்துறாது, சட்டை லூஸ் ஆயிராது.
ஒண்ணு ராக் பண்ணிடுச்சு, அங்கிள் ஷாக் ஆகி நிக்கிறாப்புல, ஒன்னும் பேச முடியாம.
இத மறந்துட்டு இந்த மனுஷன் வந்தாருங்க.
தியேட்டர்ல எதையே மறந்து விட்டுட்டு வந்துட்டாரு சார்.
யாருடா செல்லம் நீ?
உங்களே மறந்து ஆக்சுவலா இது மறதியில நடந்திருக்க வாய்ப்பு இல்லம்மா.
என்னையே மறந்துட்டு வந்துட்டாரு சார்.
உண்மை.
பார்க்கிங் பில்ல எங்கேயோ மிஸ் பண்ணிருக்காரு.
ஏங்க, இது பார்க்கிங்ல யாரோ பொண்டாட்டிய மறந்துடுவானாங்க அதுக்காண்டி.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
டிக்கெட் எங்கேயோ மறந்து வச்சுட்டேன், தேடி தேடி பார்த்தேன்.
அப்புறம் அவன்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் சண்டை போட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நான் கிளம்பி
ஏவிஎம் சிக்னல் வந்துட்டேன்.
ஆஹா.
இவ கால் பண்றான். அதுக்கப்புறம் தான் ஐயோ இவ்வளவு விட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப you turn போட்டு திரும்ப வந்தேன். ஃபோன் பண்ணலன்னா நான் பாட்டு போயிருப்பேன் அப்படியே.
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம்னு பார்த்தல நீ.
அதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கும், ஐயோ ஏதோ ஒண்ணு கூட்டு வந்தோம், திரும்ப போய் கூட்டிட்டு வரணும்.
ஏதோ ஒண்ணு குட்டியானமா.
இவ சாதாரணமான ஆள் இல்ல சாமி, வேற. இவ ரத்தத்திலயும் நரம்புலயும் வேற ஏதோ ஒண்ணு ஊறி கிடக்கு.
திரும்ப அவர் ஃபோன் பண்ணும்போது கூட கூலா பேசினாரு. ஆமா மறந்துட்டேன், வந்து கூட்டு போற, வெயிட் பண்ணு.
Good, very good, good character.
Okay, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நீங்க ரசிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற லைக் ஷேர் தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு மோட்டிவேட் பண்ணும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, டாடா, பை பை.